ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரோதி தமிழ் புத்தாண்டு பலன். சிம்மராசி. சிம்மராசிக்கு குரோதி வருடத்தில் கர்மஸ்தானத்தில் குருவும் சப்தமஸ்தானத்தில் சனியும் சஞ்சரிக்குள்ளனர். வேலை, தொழில், திருமண வாழ்க்கை, குடும்பம் தொடர்பான விஷயங்களில் எப்படிப்பட்ட பலன்கள் இந்த புத்தாண்டு உங்களுக்கு கிடைக்கும்? குரோதி தமிழ் புத்தாண்டு அற்புதமாக அமைய உள்ளது. இந்த புத்தாண்டில் உங்களுக்கு கண்டசனியும் நடக்க உள்ளது. சிம்மராசிக்கு இந்த தமிழ் புத்தாண்டு யோகத்தை தரக்கூடியதாக அமையப்போகிறது. நீண்ட நாட்களாக இருந்து வந்த தடைகள், பிரச்சனைகள் விலகி அது அற்புதமான காலமாக அமையும். கேட்ட இடத்திலிருந்து பணம், கடன் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. நீங்கள் நினைத்த வகையில் பண தேவை பூர்த்தியாகும். இதில் தொழிலில் இருக்கும் பிரச்சனைகள், சங்கடங்கள் சந்திக்க நேரிடும். வேலை தொடர்பான விஷயத்தில் அதிக அலைச்சலை சந்திக்க வாய்ப்புள்ளது. வேலையில் போட்டி, பொறாமை, மனக்கசப்பு ஏற்படும். புதிதாக தொழில் தொடங்க இந்த ஆண்டு சரியான நேரமாக இருக்காது. அதேபோல உடல்நிலையில் கொஞ்சம் கவனம் செலுத்துவது நல்லது. உங்கள் பேச்சு, செயலில் நிதானத்தையும் கவனத்தையும் செலுத்துவது நல்லது. இதில் கலைத்துறை கலைத்துறை சேர்ந்தவர்களுக்கு மிக மிக நல்ல காலகட்டமாக இந்த புத்தாண்டு அமையப்போகிறது. உங்களுக்கு எதிர்பார்த்த வாய்ப்புகள் தேடி வரும். அதன் மூலம் உங்களுக்கு பெயர், புகழ், செல்வாக்கு அதிகரிக்கும். நல்ல வெற்றியை பெறக்கூடிய சூழல் இருக்கும். அரசியலில் இருப்பவர்களுக்கு குரோதி வருடம் நல்ல காலகட்டம். உங்களின் வாக்குவன்மை அதிகரிக்கும். உங்களின் பேச்சாற்றல் மூலம் மக்களை எளிதாக கவர்ந்து நல்ல நிலையை அடைவதற்கான ஒரு சிறப்பான காலகட்டமாக இருக்கும். மாணவர்களுக்கு நல்ல யோகமான ஆண்டாக இந்த குரோதி தமிழ் வருடம் அமையப்போகிறது. படிப்பில் நல்ல முன்னேற்றமும் வெளியூர் வெளிநாடு சென்று படிப்பதற்கான மேற்படிப்புக்கான முயற்சிகள் வெற்றி பெறும். படிப்பில் மாணவர்களின் செயல்பாடு மிகவும் சிறப்பாக இருக்கும். பெண்களுக்கு தாய்வழி சொந்தங்கள் மூலம் உதவிகள் அதிகமாக கிடைக்கும். தாய்வழி மூலமாக அல்லது தங்களது சொந்த முயற்சியில் வீடு, மனை என சொத்துக்கள் வாங்கும் முயற்சிகளில் வெற்றி கிடைப்பதற்கான நல்ல வாய்ப்புகள் அமையும். சிம்மராசியில் மகம், பூரம், உத்திரம் ஒன்னாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரங்கள் அடங்கியது. இதில் முக்கியமாக உங்களுக்கு பெரிய அளவில் எந்த ஒரு கெடுபலனும் இல்லாமல் அது அற்புதமான பலனாக கிடைக்கக்கூடிய ஆண்டாக அமையப்போகிறது. அது மட்டும் இல்லாமல் பணவரவுகள், பணப்புழக்கங்கள், பொன்பொருள், ஆடை ஆபரண சேர்க்கை, வீடு, மனை, வாகன சேர்க்கை என பல விதங்களில் உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். மேலும் பெரிய பாதிப்புகள் இல்லை என்று சொன்னாலும் உங்களின் பேச்சில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். மேலும் உங்களின் வாழ்க்கை துணையிடம், நண்பர்களிடமும் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வது உங்களின் வாழ்க்கை சீராக செல்ல உதவும். இதில் பரிகாரம் சென்னையில் உள்ள திருவள்ளித்தாயம்பாடி திருவல்லீஸ்வரர் கோயில் சென்று வழிபாடு செய்து வர தேய்பிறை அஷ்டமி அன்று பைரவர் வழிபாடு செய்யவும், சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்து வர அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்து நன்மை நடக்கும். செல்வ செழிப்போடு வாழ நாம் வாழும் வீட்டில் துர்நாற்றம் வீசக்கூடாது. அப்படி வீசினால் பணவரவு குறைந்து கொண்டே இருக்கும். செல்வ செழிப்போடு வாழ நமது வீட்டில் நமது ஆடைகள், துணிகள் சிதறி கிடக்கக்கூடாது. நாம் பயன்படுத்திய ஆடைகளை ஒரு தனிப்பெட்டியிலும் புதிய ஆடைகளை இன்னொரு பெட்டியிலும் போட்டு வைப்பது அவசியம். நமது வீட்டுக்குள் நுழைந்ததும் எப்போதும் நறுமணம் வீச வேண்டும். அப்படி இருந்தால் செல்வம் சேரத் துவங்கும். எங்கோ போக வேண்டிய பணம் நமது வீட்டை நோக்கி வரும். அதே சமயம் அனாவசியமான செலவுகளும் குறையும். ஒருபோதும் நாம் வாழும் வீட்டில் இல்லை, மாட்டேன், நாசமா போச்சு, முடியாது, விளங்காது இது மாதிரியான அவச்சொல்லை எப்போதுமே பேசக்கூடாது. குறிப்பாக வெள்ளிக்கிழமைகளில் மாலை ஐந்து மணி முதல் ஏழு மணி வரை இம்மாதிரியான வார்த்தைகளை பேசுவது முற்றிலும் தவறு. பிரதி வெள்ளிக்கிழமைகளில் மாலை ஐந்து மணிக்குள் நமது வீட்டை பெருக்கி சுத்தம் செய்து அலசி விட்டுவிட வேண்டும். அலசிய பின்னர் நமது வீட்டு பூஜை அறையில் நெய்யில் தாமரை நூலில் தீபமேற்றிட வேண்டும். அதன் பிறகு நூறு கிராம் உப்பு வாங்கி வருவது செல்வ வளத்தை நமது வீட்டிற்கு விரைவாக கொண்டு வரும். ஒருபோதும் இருட்டிய பின்னர் தயிர் சேர்த்த உணவுகளை சாப்பிடக்கூடாது. அப்படி சாப்பிட்டால் எவ்வளவு பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் அவன் வறுமைக்குள் விழுந்து விடுவான். குளிக்கும் போதும் தூங்கும் போதும் நிர்வாணமாக இருக்கக்கூடாது. அப்படி நிர்வாணமாக இருந்தாலும் செல்வ வளம் நம்மை விட்டு போய்விடும். ஆணோ பெண்ணோ சுய இன்பம் செய்யாமல் இருப்பதும் அவசியம். அடிக்கடி சுய இன்பம் செய்பவர்களின் வீடுகளிலிருந்து செல்வ செழிப்பு தரும் கடவுளாகிய மகாலட்சுமி புவனேஸ்வரி வெளியேறிவிட்டு அவளின் மூத்த சகோதரியான மூதேவி வந்து விடுவார். எக்காரணம் கொண்டும் தம்பதியர் இரவில் வெட்ட வெளியில் உறவு கொள்ளக்கூடாது. அப்படி செய்தால் யாராவது ஒருவரை சூட்சும சக்திகள் பிடிக்கும். அதன் விளைவாக இருவரில் யாராவது ஒருவர் அளவற்ற காமவெறி அடைந்து விடுவார். குடும்பங்கள் நாசமடைவதற்கான முதல் காரணம் இதுதான். ஒருபோதும் வீட்டில் பெண்கள் அழக்கூடாது. அவர்கள் அழுதால் வீட்டில் செல்வ வளம் தங்காது. கரடுமுரடான ராக் இசை முதலான மேற்கத்திய இசையை வீட்டில் அதிகமான ஆட்களுடன் ஒலிக்க வைப்பதாலும் செல்வ வளம் நம்மை விட்டு போய்விடும். மெல்லிய இசை சினிமா பாட்டாக இருந்தாலும் சரி, கர்நாடக இசையாக இருந்தாலும் சரி, மனோதத்துவ இசையாக இருந்தாலும் சரி, அடிக்கடி ஒலிக்க செய்வதன் மூலம் செல்வ வளம் நம்மை தேடி வரும். மூன்று நாட்களுக்கு மேல் வீட்டில் குப்பையை சேர்த்து வைத்தாலும் பணவரவு குறைந்துவிடும். ஒரு ஆடையை இரண்டு தடவைக்கு மேல் அல்லது இரண்டு நாட்களுக்கு மேல் அடிக்கடி அணிந்தாலும் பணவரவு குறைந்துவிடும் என்பது அனுபவ உண்மை. தினமும் வீட்டில் சொர்ண ஆகர்ஷண பைரவர் படத்தை வைத்து பின்வருமாறு வழிபாடு செய்து வருவதால் நமது நீண்டகால கடன்கள் தீர்ந்துவிடும். வரக்கடன் வசூலாகும், பணம் மிச்சமாகும். அதே சமயம் அசைவம் சாப்பிடுவதை அடியோடு கைவிட வேண்டும் என இல்லை. வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை போன்ற சிவனுக்கு முருகனுக்கு வேண்டிய கிழமைகளில் சாப்பிடாமல் இருப்பது நல்லது. ஒரு எலுமிச்சம் பழத்தில் வெள்ளிக்கிழமை அன்று நயம் குங்குமத்தால் ஸ்வஸ்திக் சக்கரம் எழுதி திருவிளக்கு பாதத்தில் வைத்து வணங்கலாம். ஒவ்வொரு வாரமும் ஒரு எலுமிச்சை பழம் வைத்து வணங்கிய பின் தனியாக எடுத்து வைக்கவும். ஒரு வருடம் ஆனதும் ஏதாவது ஒரு ஆற்றில் மொத்தமாக போட்டு பன்னெண்டு ரூபாய் நாணயங்களை தட்சணையாக ஜலம் ஓடும் ஆற்றில் போடவும். இதனாலும் செல்வ வளம் தன ஆகர்ஷணம் உண்டாகும். இதுவும் செய்ய முடியாதவர்கள் மாப்பொடி மஞ்சள் பொடி கொண்டு ஸ்வஸ்திக் கோலம் போடலாம். வெள்ளிக்கிழமை தோறும் மாலை ஆறு மணிக்குள் ஏதாவது ஒரு பசுமாட்டிற்கு ஆறு மொந்தன் பழம் கொடுத்து கொண்டே வரலாம். இதனாலும் நம்முடைய பண கஷ்டம் தீரும். வீட்டில் ஏற்றும் காமாட்சி விளக்கில் டைமண்ட் கல்கன் போட்டு தீபம் ஏற்ற லட்சுமி கடாட்சம் ஏற்படும். வீட்டில் வெள்ளை புறாக்களை வளர்க்க பணத்தட்டுப்பாடு நீங்கும். வீட்டில் பலவித ஊறுகாய் வைத்திருக்கவும். ஏனெனில் குபேரன் ஊறுகாய் பிரியர். எனவே பலவித ஊறுகாய் வைத்திருக்க குபேர சம்பத்து வரும். நமது வீட்டிற்கு வரும் சுமங்கலி பெண்களுக்கு நீர் அருந்து தரவும், பின் மஞ்சள் குங்குமம் தரவும். இதனால் ஜென்ம ஜென்மாந்திர தரித்திரம் தீர்ந்து பணவரவு ஏற்படும். அமாவாசை அன்று வீட்டு வாசலில் கோலம் போடக்கூடாது. தலைக்கு எண்ணெய் தடவக்கூடாது. பூஜை காலைப்பொழுதில் செய்யக்கூடாது. பிதர்க்களை மட்டும் வழிபட பணம் வரும். வீட்டில் விளக்கேற்றியவுடன் பால், தயிர், குடிநீர், உப்பு, ஊசி நூல் இவைகள் வீட்டை விட்டு வெளியேறக்கூடாது. பொதுவாக இறைபக்தியில் இருப்பவர்களிடம் ஆசி பெறுவது புண்ணிய பலம் கூடும், பணவரவு அதிகரிக்கும். வெள்ளிக்கிழமை சுக்கிர உரையில் மொச்சை, சுண்டக்கடலை மகாலட்சுமிக்கு நைவேத்தியம் செய்து நமது குடும்பத்தினர் மட்டும் சாப்பிடவும். தொடர்ந்து செய்து வர குடும்பத்தில் பணப்புழக்கம் அதிகரிக்கும். அபிஜித் நட்சத்திரத்தில் பகல் பன்னெண்டு மணி அரவாணிக்கு திருப்தியாக உணவளித்து அவள் கையால் பணம் பெற பணம் நிலைத்திருக்கும். யாரோ ஒருவர் ஜாதகத்தில் லக்கணத்துக்கு மூன்றில் சுக்கிரன் நீசம் பகையின்றி இருக்கிறாரோ அவர் கையால் சுக்கிர உரையில் பணம் பெற அன்றிலிருந்து நமக்கு சுக்கிர திசைதான். பசுவின் கோமியத்தில் தினமும் சிறிதளவு குளிக்கும் நீரில் கலந்து குளிக்கவும், வீட்டில் தெளிக்கவும். நாற்பத்தஞ்சு நாட்கள் விடாமல் செய்திட தரித்திரம் தீர்ந்து பணம் வரும். முழு பாசிப்பருப்பை வெல்லம் கலந்த நீரில் ஊற வைத்து பின் அதனை மறுநாள் பறவைக்கு பசுவிற்கு அளித்திடவும். இதனை தொடர்ந்து செய்து வர பணத்தடை நீங்கும். பெண்கள் இடது கையில் வெள்ளி மோதிரம் அணிய தனப்பிராப்தி அதிகரிக்கும். பசும்பாலை சுக்கிர ஓலையில் வில்வ மரத்துக்கு ஊற்றவும். இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை செய்திட நிச்சயம் பணம் வரும். பாசிப்பருப்பை ஒரு பச்சை பையில் மூட்டையாக கட்டி தலையில் வைத்து உறங்கி மறுநாள் அதனை ஒரு பிளாஸ்டிக் பையில் கொட்டி மூடி ஓடும் நீரில் விடவும். பணப்பிரச்சனை அடியோடு தீரும். தினசரி குளிக்கும் முன் பசுந்தயிரை உடல் முழுவதும் தடவி சிறிது நேரம் சென்று குளிக்க தரித்திரம் விலகும். குளித்தவுடன் முதுகை முதலில் துடைக்கவும், தரித்திரம் விலகும். ஆம்திஸ்ட் கல் பத்து கேரட் வாங்கி பணப்பெட்டியில் வைக்க பணம் ஆகர்ஷணமாகும். சீக்கிரம் செலவாகாது. குடியிருக்கும் வீட்டில் வடகிழக்கு பகுதியில் கிணறு, நெல்லி மரம், வில்லோ மரம் இருக்க அந்த வீட்டில் லட்சுமி கடாட்சம் ஏற்படும். வீட்டில் தலைவாசல் படியில் கஜலட்சுமி உருவத்தை வெள்ளித்தட்டில் பதித்து வைத்தால் செல்வம் சேர்ந்து கொண்டே இருக்கும். ஐஸ்வர்ய தூபப்பொடியுடன் துளசி பொடியும் சேர்த்து அவரது தன ஓரையில் தூவம் போட செல்வம் குவியும். சுக்கிர ஓரையில் உப்பு வாங்கிட செல்வம் குவியும். வெள்ளிக்கிழமை மாலை நேரத்தில் பசுவிற்கு உணவளிக்க செல்வம் சேரும். சுத்தமான நீரில் வாசன திரவியம் கலந்து இரு வேளையிலும் லட்சுமி மந்திரம் கூறியபடி தெளித்திட செல்வம் சேரும். சுக்கிர ஓரையில் மொச்சை பயிர் வாங்கிட செல்வம் சேரும். பசுவுடன் கூடிய கன்றுக்கு உணவளித்தால் சகல செல்வங்களும் வசமாகும். வயதான சுமங்கலிகளுக்கு மங்கள பொருட்களுடன் வளையல், மருதாணியை சேர்த்து தானம் செய்திட அளித்திட லட்சுமி அருள் பரிபூர்ணமாக கிட்டும். மஞ்சள் நீருடன் வாசனை திரவியம் கலந்து வீட்டிலும் தொழில் ஸ்தாபனத்திலும் தெளிக்க ஐஸ்வர்யம் பெருகும். ஆந்தை படத்தினை தொடர்ந்து பார்த்து வர பணம் ஆக்கர்ஷணமாகும். தங்க நகை அணிந்த திருப்பதி வெங்கடாஜலபதி படத்தில் காலை எழுந்தவுடன் கண் விழித்திட பணம் கிடைக்கும். தனகர்ஷண தைலத்தால் விளக்கேற்றிட செல்வ வளம் நிலையாக தங்கும். சம்பாதிப்பதில் ஒரு தொகையை சேர்த்து அதனை அன்னதானத்துக்கு செலவிட அதனை போல் ஐந்து மடங்கு நம்மிடம் வந்து சேரும். ஸ்ரீ ரங்கநாத பெருமாள் கோயிலில் பெருமாளுக்கு அணிவித்த சந்தனத்தை பெற்று அதனை தினமும் அணிந்து வர பணம் வரும். அமாவாசை என்று முன்னோர்கள் இறந்த திதி இவைகளில் முன்னோர்களை வேண்டி தானம் செய்ய நம் செய்த அளவின் மடங்குகள் பல மடங்கு சேர்ந்து பணம் வரும். ஆந்தை வழிபட பணம் கிடைக்கும். ஓடும் வெள்ளை குதிரை படம் அடிக்கடி பார்க்க பணம் வரும். தட்சிணாமூர்த்தி மூலிகை பசுவின் பிரஷ்டி பரிசனம் தனம் தரும். திருமணமான பெண்கள் ஒரே இரவில் ஒரு விரலில் மட்டுமே மெட்டி அணிய வேண்டும். ஒரு காலில் இரண்டு மூன்று அணியக்கூடாது. அணிவதால் ஆரோக்கியம் மற்றும் கணவனின் வளர்ச்சி, உடல் வருமானம் பாதிப்படையும். தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த ஆண்டு துவக்கத்தில் விருச்சிக இலக்கம் என்பதால் கடல் சார்ந்த பகுதிகளில் நல்ல மழை பெய்யும். பூர்வ புண்ணியஸ்தானத்தில் புதனுடன் சுக்கிரன் இணைவது உயர்கல்வியில் சில மாற்றம் உண்டாகும். சனியுடன் செவ்வாய் இணைவது பெரும் இனம் தெரியாத புதிய நோய்கள் உண்டாகும். மருத்துவத்துறையில் சில சவால்களை சந்திக்க வேண்டி வரும். எட்டாம் இடத்தில் சந்திரன் அமர்வது பணப்புழக்கம் குறையும். தொழிலில் சில கூட்டுத் தொழில் மந்தநிலை நீடிக்கும். லாபஸ்தானத்தில் கேது அமர்வது வெளிநாட்டு இறக்குமதியும் ஏற்றுமதியும் அதிகரிக்கும். அந்நிய செலவாணிகள் அதிகரிக்க திட்டம் வகுக்கப்படும். இந்த ஆண்டு வெள்ளம் பெருகும். நீர்நிலைகளில் வீடு கட்டியிருப்பவர்களுக்கு சரியான பாதிப்பு தரும். மீன் வளம் நன்கு இருக்கும். விவசாயம் மழை பொய்த்து கெடும். அதிக மழை பெய்தும் அதிக உஷ்ணமும் கடும் குளிரும் இருக்கும். உணவு பதப்படுத்தும் நிறுவனங்கள் திடீர் கட்டுப்பாடுகளால் தன் பொருட்களை விற்பனை செய்ய முடியாமல் போகும். தொழிற்தாபனங்களில் ஆண் பெண் இருபாலருக்கும் வேலைவாய்ப்பு அமையும். காதல் திருமணம் அதிகரிக்கும்.